இந்த மேலே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெண்டு கோயிலுக்கு போயிருந்தோம். ஒன்று வந்து திருப்பதி கோயில். அப்போவும் அங்கே பாருங்கள், நிறைய குரங்குகள் வந்து இன்றைக்கி கூட்டம் கூட்டமாக வந்து இப்போ பெரிய பெரிய குரங்கா ஏகப்பட்ட குரங்குகள் வந்து அங்கே கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பிரகாரம் இங்கே பாருங்கள், வாசலில் வந்து இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ குண்டாக இருக்குது. நாலு அஞ்சு சுவத்துலேயே வந்து உட்காந்துருச்சு. அந்த பக்கம் இந்த பக்கம் போயிருந்து அப்புறம் ரோட்டில் வேறு உட்காந்துருந்து. நாங்கள் போகும்போது வந்து ஒன்று கிராஸ் ஆயிடுச்சு. அப்புறம் நின்று வேறு வந்து பார்த்திங்கன்னா நிறைய குரங்கு எனக்கு கூட்டம் கூட்டமாக வந்து பார்த்தேன். பாருங்கள், சுவத்தில் உட்காந்துருக்கு பாருங்க, சுவத்தில் உட்காந்துருக்கு பாருங்க. இங்கே உட்காந்துருக்கவங்கள யாரும் ஒன்றும் செய்யாது, நேராக வரும். இங்கே பாருங்கள், போர்டுக்கு மேலே உட்காந்துருக்கு. அங்கே இங்கே அப்படி உட்காந்துருக்கும், அப்படியே வந்து போயிடும். இங்கே உள்ளே வந்து வராது, எந்த சேட்டையும் வந்து பண்ணாது. குட்டி குரங்கு ரொம்ப சின்னது. அது வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் இங்கேயும் எங்கேயும் மரத்தில் தொங்கி விளையாடிக்கிட்டு ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு துளியோண்டு இருந்துச்சு பாவம், பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ரொம்ப சின்ன குரங்கு அது. ஃபுல்லாகவே இந்த குரங்கை வந்து எடுத்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்புறம் மூணு சோகத்தில் ஏறி ஏறி போய்கிட்டு இருக்கு பாருங்க. திருப்பதி கோயில் பாருங்கள், அங்கே போயிருந்தேன். உள்ளே அலௌடு கிடையாதுனால வெளியில் வந்து நீங்கள் ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், குரங்கு பாருங்கள் உட்காந்துருக்கு. இங்கே ஜூம் பண்ணி பார்த்தா உங்களுக்கு நல்லா வந்து தெரியும். இந்த ரெண்டு குரங்கு வந்து ரொம்ப நேரமாக உட்காந்து, அப்புறம் ரோட்டில் நாங்கள் போகும்போது ஒரு உட்காந்துருந்துச்சு. அதுக்குள்ளே நான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியல. அடுத்தது பக்கத்துலேயே நடந்து போகிற தூரத்துலேயே வந்து கல்கத்தா காளி கோயில் இருக்குது, பெங்காலி கோயில் இருக்குது. அங்கே வந்து போனேன். அங்கே வந்து எப்போவுமே பெரிய அம்மன் எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து ராத்திரி தான் வந்து பூஜை விடிய விடிய நடக்கும். அதுக்கு மேலக்காரங்க எக்கச்சக்கம் வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் இந்த பாருங்கள் ஓரமாக அப்படியே படுத்திருக்காங்க. ராத்திரியில் ஃபுல்லாகவே பூஜையெல்லாம் வந்து நடக்கும். அப்புறம் வந்து ஓரமாக இங்கே இருப்பாங்க. எக்கச்சக்கம் மேலேனா மேலும் நிறைய மேலே வந்திருக்கு. அதெல்லாம் சாயந்தரம் போனால் நல்லா வந்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில்.
நான் வந்து போன வருஷம் போயிருக்கேன். நவராத்திரி போன வருஷம் தான் போயிருக்கேன். எப்போவும் போக மாட்டேன், ஆனால் போன வருஷம் போயிருக்கேன். ஒரு ரெண்டு தடவை போயிருக்கேன். அங்கே சிவன் வந்துருக்காங்க, அப்புறம் காளி, அவ்வளோதான். வேறு வந்து பெருமாள் வந்து கிடையாது. அது வந்து சுற்றி வர நவராத்திரிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்டால் போட்டிருக்காங்க. ஏகப்பட்ட கடைகள், பட்டு புடவை, பேக்கு, செயின், தோடு அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான கடைகள் வந்து அங்கே இங்கே பாருங்க. மேலக்காரங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இந்த கோயில் இது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பெட்ஷீட் விரிச்சு அப்படியே படுத்திருக்காங்க. பாருங்கள், கோயில் கொல்கத்தா காளி கோயில். கொல்கத்தா காளி கோயில் பாருங்கள். நாங்கள் போகும்போது அஞ்சரை அப்படின்னால அஞ்சு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்புறம் இன்னொரு சிவன் ரெண்டு சன்னதி தான் வந்து இருக்குது. வெளியில் குங்குமம் வச்சுருக்காங்க, நம்ம வந்து எடுத்துக்கலாம். சிவன் அடுத்தது சன்னதி வந்து சிவன். சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காளிக்கு எதிர்க்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கடைகள் இருக்குது. கடையை பாருங்கள், பட்டு புடவை, பேக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. ரெடிமேட் ப்ளவுஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. எனக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பட்டன் வச்ச மாதிரி இருக்குன்னா அது வந்து வச்சுருக்காங்க. எல்லாம் முந்நூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்க. சட்டையெல்லாம் புடவை எல்லாமே வந்து இருக்குது. பேக்கு வரிசையாக வந்து பார்த்துட்டு வாங்க, ரொம்ப அருமையாக வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு பேக் கடை தான் வந்து வச்சுருக்காங்க. இரநூத்தம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு பேக் வந்து நல்லாயிருக்கு. நான் பைசா வந்து கொண்டு போகல, இல்லைன்னா கண்டிப்பாக வந்து வாங்கியிருப்பேன். இதெல்லாம் பாருங்கள், இரநூத்தம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபா தான். முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னே சொல்லலாம். ஆனால் வந்து நான் வந்து பணம் வந்து கொண்டு போகாதனால வந்து பார்த்திங்கன்னா சரி அடுத்து இன்னொரு நாள் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன்.
இங்கே பாருங்கள், வரிசையாக வந்து புடவை, அது மரக்கறி சாமான் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. வரிசையாக நீங்கள் பார்த்துட்டே போகலாம். ட்ரெஸ் கடை தான் நிறைய இருக்குது. பட்டு புடவை, அப்புறம் வந்து குர்த்தி, இதெல்லாம் வந்து கடை வந்து நிறைய வந்து வச்சுருக்காங்க. கல்கத்தாவில் உள்ள சாரீஸ்லாம் வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. அங்கே உள்ள சாரீஸு, அங்குள்ள மாலைகள், வளையல் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இரநூத்தம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. மாலை வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் வந்து எவ்வளோன்னு கேட்டேன், முந்நூற்றம்பது ரூபா, எழுநூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்க. ஒரு செயின் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, கேட்டால் எழுநூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்க. இல்லை இரநூத்தம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா, அறநூற்றம்பது ரூபாலாம் நல்லாவே இருக்குது. மாலையெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. வாங்கலாம் அப்படின்னு பார்த்தேன். கொஞ்சம் எழுநூற்றம்பது ரூபா அதுன்னொடனே நான் வந்து வாங்கலை. வளையல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அருமையான ஒரு டிசைனில் வந்து நிறைய வந்து வளையல் வச்சுருக்காங்க. டிசைன்லாம் எவ்வளோன்னு கேட்டேன், முந்நூற்றம்பதுன்னு சொன்னாங்க. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து நல்லா இருக்குது. அதாவது ஒரு ரெண்டு வளையல் முந்நூற்றம்பது ரூபா. கருக்குமா என்னன்னு தெரியல, நான் வாங்கலை. பைசா வந்து நான் கொண்டு போகாதனால பாருங்கள், இந்த டிசைன்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு, ரொம்ப அருமையாக இருக்குது. சரி, அடுத்த தடவை வரும்போது ஒம்பது நாள் தான் இருக்கும். இந்த கடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது நாள் வந்து வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். அப்புறம் வந்து போயிடும். அதனால சரி வந்து இன்னொரு நாள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கலை. இன்னொரு நாள் வந்தேன்னா வாங்கிக்கலாம். இந்த மாலை எல்லாமே அது சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து புடவை உடுத்திட்டு நம்ம இந்த மாதிரி மாலை வளையல் போட்டால் நல்லாயிருக்கும். இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மாலை ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இந்த ஒயிட்டு மாலை எழுநூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாலை எல்லாமே அது எழுநூற்றம்பது சொல்கிறாங்க. ஆனாலும் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அவ்வளோ விலை பெறுமா அப்படின்னு தெரியல. வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஊரில் இந்த மாலை இருந்துச்சுன்னா எவ்வளோன்னு வந்து சொல்லுங்கள். வாங்கலாம் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். நான் போய் வந்து ஒம்பது நாள் கண்டிப்பாக வந்து இருக்கும். இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து போய் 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 வந்து வாங்கிட்டு வரேன். இந்த செயினும் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு எந்த செயின் எந்த வளையல் நீங்கள் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், விலையை வந்து குறைச்சிக்கலாம், விலையை பற்றி பரவாயில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஐநூறுரூவா இல்லை நானூறுரூவா கேட்டால் தருவாங்க. நானூறுரூவா நம்ம கேட்டால் ஒரு ஐநூறுரூவா கேட்டால் வந்து கண்டிப்பாக அவங்க அதான் சொன்னாங்க. உங்களுக்கு எவ்வளோ எந்த சே இது பிடிச்சிருக்கு சொல்லுங்கள், நான் தரேன் அப்படின்னாங்க. விலை வந்து குறைச்சி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து ஒன்றும் நல்லா அப்படியே வந்து சொல்லலை. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் சரி இன்னொரு நாள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். தொடர்ந்து வீடியோ எல்லாம் பார்த்து ஆதரவு கொடுங்க. இதெல்லாம் வந்து பட்டு புடவைகள் தான், எல்லாமே பட்டு புடவைகள். ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்லாம் பாருங்கள், எல்லாம் முந்நூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. ஆனால் பெரிய பெரிய சைஸில் இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. ரொம்ப பெரிய பெரிய சைஸில் இருக்குது. அதான் ஒரு ப்ளவுஸ் வாங்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்ன கலர் வாங்குறது தெரியல. அதுக்கப்புறம் வாங்கவே இல்லை, வந்துட்டேன்.
பத்து கடை தான் இருந்தாலும் சரி, மொத்தத்தில் ஒரு இருபது கடை இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அஞ்சு பத்து பதினஞ்சு ஒரு இருபத்தஞ்சி கடை இருந்தாலும் நல்லா இருக்குது. பொருட்கள்லாம் வந்து நல்ல தரமாக இருக்குது. பேக்ஸ்லாம் வந்து ஏற்கனவே நான் பேக் பார்த்துருக்கேன். இங்குள்ள பேக் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் சரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு நாள் வந்து போயிட்டு அம்மனை வந்து மூடி வச்சுருந்தாங்க, த ஸ்க்ரீன் போட்டிருந்தாங்க. ஒரு ராத்திரியில் தான் வந்து போனால், ராத்திரியில் ஒரு ஏழு எட்டு மணிக்கு நம்ம போனால் அம்மனை பார்க்கலாம். பார்த்துட்டு அப்போ வந்து கண்டிப்பாக நம்ம வாங்கிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப். நவராத்திரி சமயம் நிறைய கோயில்களுக்கு போகலான்னு இருக்கேன். கண்டிப்பாக வந்து டெய்லி ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளையிலேருந்து தான் போகணும். இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா வயிறு கொஞ்சம் வலிச்சுக்கிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக நாளையிலேருந்து எல்லா கோயிலையும் போ பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தா நிறைய கோயில்களை பார்க்கணும். இன்னும் இப்போ ஆனால் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா சில கோயிலில் லைன் நிற்கிறது ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஆகும். அந்த அளவுக்கு கூட்டம் பயங்கரமாக ரோடு ஃபுல்லாக வந்து நிற்கிறாங்க. இங்கே டீ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வச்சுருக்காங்க. பத்து ரூபா தான், ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மாதிரி இங்கே வந்து நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண. இது முடிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நேராக திருப்பதி கோயிலில் தான் இங்கே பார்க்கிங் கிடையாது அப்படின்னு சொல்லி நாங்கள் அங்கே தான் பார்க் பண்ணியிருந்தோம் ஸ்கூட்டர். அப்புறம் அங்கேயிருந்து இங்கே வந்து கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகலாம். இந்த மேலே இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து இந்த கோயிலை முடிச்சு திருப்பதி கோயில் பாருங்கள். நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா லைட்லாம் போட்டிருக்காங்க. இப்போ வந்து நேராக போகும்போது இங்கே வந்து நிறைய இந்த கோயிலுக்கு அடுத்தது ஃபுல்லாகவே குரங்குகள் தான் இருக்கும். காளி கோயிலுக்கு அடுத்தது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்லோவாக போங்க அப்படின்னு சொன்னேன். ஒரு இடத்துல கூட்டமாக வந்து கூடி இருந்தது. ஸ்கூட்டரை நிறுத்தி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீடியோ எடுத்தேன். நான் இப்போ போகும்போது எப்போ எடுப்பேன், அது வந்து சரியாக தெரியாது, நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாரோ ஒருத்தர் வந்து காரில் இருந்து பழங்கள் கொடுத்துருந்தாரு. அதனால் கூட்டம் கூட்டமாக குரங்குகள் வந்து நாற்பது ஐம்பது குரங்கு இருந்து அதை வந்து ஃபுல்லாகவே ஸ்கூட்டரை நிப்பாட்டி ஃபுல்லாகவே வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள்.
இப்போ பார்த்து பாருங்கள், எவ்வளோ பாருங்கள், குரங்கு ஒன்று ரெண்டு இருக்கும், எப்போவுமே எல்லா இடமும் இருக்கும். நீ ஃபுல்லாகவே வந்து சுத்த போயிடுச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் கோயிலுக்கு. இப்போ பாருங்கள், ஏகப்பட்ட கூட்டம் கூட்டமாக குரங்கு. உங்களுக்கு தெரியலன்னா ஜூம் பண்ணி பாருங்கள், நல்லா வந்து தெரியும். ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. கண்டிப்பாக ஜூம் பண்ணி பாருங்கள். பழம்லாம் வந்து ஒருத்தர் கொடுக்குறாரு, அப்படியே கையில் வாங்கிட்டு போகுது. ஒன்று வந்து உரித்து சாப்பிட்டுட்டு இருந்தது பார்த்தேன். க அப்படியே கையில் வந்து வாங்கிட்டு போச்சு, கொடுத்தாரு. அப்புறம் அப்படியே உரிச்சு உரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்தது. வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நிறைய பார்த்தா தான் வந்து மேலும் மேலும் நிறைய வீடியோ வந்து உங்களுக்கு போடுவேன். Thank you.